கடுமையாக மழை பெய்து கொண்டிருந்தது. அது மிகவும் கரடு முரடான பாதை. அதில் மிரண்டு போய் பயத்துடன் ஓடிக்கொண்டிருந்த அகல்யா முழுமையாக நனைந்து போயிருந்தாள். அந்த பாதை முழுவதும் தண்ணீர் பரவிக் கிடந்தது. அவ்வப்போது ஏற்படும் மின்னல்கள்தான் அவளுக்கு வழிகாட்டிக் கொண்டிருந்தன. அவளை துரத்திக் கொண்டு ஒருவன் பின்னால் வந்தான். அகல்யா ஏற்காட்டில் ஒரு பெரிய தேயிலைத் தோட்டத்தின் முதலாளியிடம் கணக்காளர் பணியில் இருக்கிறாள். இவளுக்கு சந்திரன் என்ற ஆண் தோழன் இருக்கிறான். இருவருக்குமே கல்லூரி காலத்திலிருந்தே நெருங்கிய நட்பு இருக்கிறது. இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்திலும் இருந்தனர். இந்த நிலையில்தான் அவனை பார்க்க ஏற்காட்டின் மலையடிவாரத்தில் இருக்கும் அவனுடைய பண்ணை வீட்டிற்கு இன்று மதியம் அகல்யா வந்திருந்தாள். இங்குதான் புதிய விபரீதம் கிளம்பிவிட்டது. சந்திரன் எண்ணெய் வகைகளை ஏற்றுமதி செய்யும் பெரிய தனியார் நிறுவன உரிமையாளரின் மகன். சந்திரன் மிக ஆடம்பரமாக வளர்ந்தவன். கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே அவனுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்தது. இந்த நிலையில்தான் இவனுடைய கல்லூரி இறுதியாண்டில் பார்ப்பதற்கு அழகாகவும் ஈர்க்கும் உடல் அமைப்பைக் கொண்ட அகல்.